Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம வரக்கூடிய பகுதிகளில் பார்க்க இருப்பது நலம் தரும் நாற்காலி யோகா. அதிலேயும் குறிப்பாக இப்போ மழைக்காலம் ஆரம்பித்து விட்டுருச்சு. இந்த மழைக்காலம் குளிர்காலம் நமக்கு ஜனவரி எண்டு வரைக்கும் இருக்கும். மழை அதிகமாக பெய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் உடலை எப்படி நல்லா வச்சுக்கிறது, உடல் உள்ளுறுப்புகளை எப்படி நன்றாக வைத்துக்கொள்வது, இந்த மழைக்காலங்களில் சிறியவர்கள் பெரியவர்களுக்கு வருகின்ற சின்ன சின்ன உபாதைகளை வருமுன் காப்போம் அப்படின்னு எப்படி முதிரைகளின் மூலமாக, நாடி சுத்தியின் மூலமாக, ஒரு நாற்காலியில் அமர்ந்தே எளிமையான யோக பயிற்சியின் மூலமாக நம்ம உடலை திடமாக வைத்துக் கொள்ளக்கூடிய பயிற்சிகளை பார்க்க போகிறோம். அந்த வகையில் பொதுவாகவே மழைக்காலம் அப்படின்னு வரும்பொழுது நமது நுரையீரலுடைய இயக்கம் சீராக இருக்கணும். நுரையீரல் நன்றாக இயங்கினா தான் நமக்கு மூச்சு திணறல், ஆஸ்மா இந்த மாதிரி போன்ற பிரச்சனைகள் வராது. அப்போ மழைக்காலத்தில் நாம் வலது பக்க இடது பக்க லங்ஸ், அந்த இரண்டு லங்ஸுக்கும் நல்ல காற்றை உள்வாங்கணும். அதற்குள் இருக்கக்கூடிய அசுத்த காற்று வெளியே போகணும். அப்போ அது சரியாக இயங்க செய்யக்கூடிய சரியான முத்திரைகள் ஒரு தெரபியாக நம்ம எடுத்துக்கிட போகிறோம். அதே மாதிரி நாற்காலியில் அமர்ந்து கொண்டே வயதானவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் கடினமான யோகாசனங்கள் செய்ய முடியாது. இந்த மழை காலத்தில் அவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே சின்ன சின்ன யோக பயிற்சிகளின் மூலமாக வலது பக்க நுரையீரல், இடது பக்க நுரையீரல் அதில் இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகளை வெளியேற்றி நல்ல பிராண ஆற்றலை உள்வாங்குவதற்குரிய பயிற்சிகளை எடுத்துக்கிட்டு உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. நிச்சயமாக மழை காலங்களில் ஏற்படுகின்ற மூச்சு திணறல், ஆஸ்மா, சைனஸ், மூக்கடைப்பு இதற்கெல்லாமே நம்ம முழுமையான ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிட முடியும். முத்திரைகள் அப்படிங்கிறது யோகத்தில் மாமுனி பதஞ்சலி மகரிஷி அருளிய அஷ்டாங்க யோகத்தில் ஒரு அற்புதமான ஒரு கவசமாகும். இந்த முத்திரைகள் ஆரோக்கியம் நம் கையில், நமது உடலுக்குள் இருக்கக்கூடிய பஞ்சபூத தன்மையை சமப்படுத்துவதே முத்திரைகள். நம்பிக்கையோடு பயிற்சி பண்ணுங்க. நிச்சயமாக மழை காலத்தில் வருகின்ற அந்த நுரையீரலுடைய இயக்கத்தை சரி செய்து வளமாக நலமாக வாழ முடியும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பிராங்கியல் முத்திரை. முதல்ல இந்த நாற்காலி இந்த மாதிரி நிமிர்ந்து உட்காந்துக்கணும், முதுகெலும்பு நேராக வச்சுக்கணும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. அந்த மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும், மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போய்க்கிடணும். இப்போ இந்த முத்திரைக்கு போவோம்.
சுண்டு விரல் நடுவிரல் வந்து இந்த கட்டை விரலுக்கு கீழே வச்சுருக்கேன். மோதிர விரலை நடுவிரலையும் கட்டை விரலையும் இணைச்சிக்கிட்டேன். ஆள்காட்டி விரல் தரையை நோக்கி வச்சுருக்கிறேன். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுது நுரையீரலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இந்த முத்திரை நுரையீரலை நன்றாக வலுப்படுத்துகின்றது. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. அடுத்த முத்திரை ஆஸ்துமா முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் நுரையீரலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. அடுத்த முத்திரை பிரம்மா முத்திரை. கை இந்த மாதிரி வச்சுக்கோ. ஒரு 5 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுது வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். நுரையீரலில் இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை லிங்க முத்திரை. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டவரல் நேராக வச்சுக்கோங்க. கை இதயத்துக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் வலது பக்க இடது பக்க லங்ஸுக்கு நுரையீரலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள்.
காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது சின்ன சின்ன நாற்காலியில் அமர்ந்தே வலது பக்க இடது பக்க லங்ஸ் நுரையீரலை வலுப்படுத்தக்கூடிய சின்ன பயிற்சி, யோக பயிற்சிகளாக பார்க்க போகிறோம். நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ வலது கை மட்டும் இந்த மாதிரி 1 2 3 4 5 ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே ஆன்டி கிளாக் வைஸ் மாற்றி 1 2 3 4 5 ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்மல் ப்ரீத்திங்கில் பண்ணுறோம். இப்போ அடுத்த கை 1 2 3 4 5 அப்படி anti clockwise 1 2 3 4 5. ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கையினால் பொறுமையாக 1 2 3 4 5 ரிலாக்ஸ் பண்ணி அப்படி கை மாற்றி பண்ணுறோம். 1 2 3 4 5 ரிலாக்ஸ் பண்ணி ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ கை எப்படி முன்னாடி வச்சுக்கோங்க. கை அப்படி ஆதிமுத்திரை. மூச்சு உள்ள இழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே இந்த மாதிரி 5 முதல் 10 முறை. வயதானவர்கள் கண்டினியூஸாக 10 முறை பண்ண முடியாட்டாலும் 5 முறை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. திருப்பியும் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளே இழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டு மூச்சு உள்ளே இழுத்துட்டு மூச்சு வெளியே விட்டுட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இப்போ மீண்டும் அந்த பிராங்கியல் முத்திரைக்கு போகிறோம். ஒரு 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. அடுத்த முத்திரை ஆஸ்மா முத்திரை. ஒரு 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. அடுத்த முத்திரை பிரம்மா முத்திரை. 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை லிங்க முத்திரை. 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி இப்பொழுது வரக்கூடிய மழை காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதர்களும் சிறப்பாக நுரையீரலை நன்றாக இயங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பயிற்சிகளை 3 வேளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக நுரையீரலுடைய இயக்கம் நன்றாக இருக்கும். மூச்சு திணறல், மூக்கடைப்பு, ஆஸ்மா போன்ற வியாதி வராமல் சிறப்பாக நோய் எதிர்ப்பாற்றலோடு வாழ முடியும். கொதிக்க வைத்த தண்ணியவே நன்றாக தண்ணி கொதிக்க வச்சு அதில் ஜீரகம் போட்டு அதை குடிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.